அல்லாவின் கருணையினாலும் இயேசுவின் கருணையினாலும் சிவசக்தியின் கருணையினாலும் பேசத் தொடங்குகின்றேன். யோகம் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் ஆத்மயோகி அமர்நாத்தின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் எண் கணிதத்தில் 4ஆம் தேதியில் பிறந்த ராகு ஆதிக்கர்களை பற்றி பேச இருக்கிறோம். 4, 13, 22, 31 இந்த தேதியில் பிறக்கக்கூடியவர்கள் ராகு பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றவர்கள். ராகு என்றாலே புதுமை என்று பொருள். இன்றைக்கு ராகு ஆதிக்கத்தில் தான் உலகமே இருக்கிறது. நாம் பயன்படுத்தக்கூடிய எல்லா டிஜிட்டல் சம்பந்தப்பட்ட நிழல் கிரகம் என்று அதற்கு பெயர். நம் நிழல் நம்மளோடையே வருவதை நீங்கள் பார்க்கலாம். அதனால் ஜோதிடத்தில் கூட பாம்பை வைத்து பலன் சொல்லு என்பார். ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்வார். அப்படிப்பட்ட ராகு பகவானுடைய அதிகாரத்தை பெற்றவர்கள் சமூக மாற்றம், யுக மாற்றம், அனைத்து விதமான மாற்றங்கள், விஞ்ஞானம், எதையும் திருத்தி அமைத்தல், சட்ட திருத்தம், பார்லிமெண்ட், அனைத்து விதமான சுயராஜ்யங்கள் அனைத்துமே ராகுனுடைய படைப்பு. ராகு என்றாலே பிரம்மாண்டம். இந்த அமைப்பில் பிறக்கக்கூடியவர்கள் எப்பொழுதும் பிறர் சொல்லக்கூடிய எந்த ஒரு கருத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம், இவர்கள் புது கருத்தை உலகத்திற்கு சொல்ல வந்ததனால் சமூக மாற்றத்துக்குரிய சக்தி புக்தி அதிகமாக இருக்கிற கிரக அமைப்பு. அதனால் இவர்கள் மனதில் பட்டதை அப்படியே பேசுவார்கள். பிறர் என்ன நினைப்பார்கள், இதை நம்ம இப்படி சொல்லுகிறோமே, இதை கேட்டால் அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று அவ்வளவாக கவலைப்பட மாட்டார்கள். அவர்கள் மனதில் ஒரு விஷயம் ஒரு நபரை பற்றி பட்டுவிட்டது என்று சொன்னால், அவர் நல்லவர்களாக இருந்தாலும் நீங்கள் நல்லவர் என்று சொல்லுவார். அவர் மனதில் அவர்களை பற்றி தவறான எண்ணங்கள் வந்துவிட நீங்கள் கெட்டவர், நீங்கள் இந்த விஷயம் தவறு செய்து விட்டீர்கள் என்று யாரையும் விட்டு வைக்க மாட்டார். தாய், தந்தை, தம்பி, அண்ணன், பக்கத்து வீட்டுக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, தம் மனசில் பட்டுருச்சுன்னா சார் நீங்கள் இப்படி தான் சார், நான் எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் அபிப்பிராய பேதங்கள் எங்கு நீங்கள் தர்க்கம் ஏற்பட்டாலும் மேபி இருக்கலாம் சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம் சார்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல பிரச்சனையிலேருந்து இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை சார். ஏன்னா நீங்கள் உணராத ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு கிரகம். நீங்கள் என்று உணர்ந்து பெறுவது, இப்போ ஒரு 20 வயது இளைஞர்கள் 40 வயசில் தான் ஒரு சில உங்களுக்கு அனுபவங்கள் பெறும். அந்த அனுபவம் வந்த பிறகு நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். ஆனால் இப்பொழுது ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அதற்குள் இந்த கருத்து வேறுபாடில் நீங்கள் ஈடுபடுகிற பொழுது நிமிடத்துக்கு நிமிடம் உங்களால் எதிரிகளை உருவாக்கி கொண்டே போக முடியும். அதனால் அது உங்களுடைய சமூகத்திலும் வாழ்க்கையிலும் உங்களுடைய தொழிலிலும் அது பிரதிபலிக்கும். அதனால் வெற்றிகள் உங்களுக்கு பாதிக்கக்கூடும். அதனால் மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். என் வீட்டில் ஒரு மல்லிகை தோட்டம் இருக்கிறது, அது மட்டுமே மணக்கும் என்று சொன்னால் எப்படி அது முரண்பாடோ அதுபோல்தான் உங்களுடைய செயல்பாடு இருக்கும். இந்த சக்தி சமூக மாற்றத்துக்காக தரப்பட்டது. அதை சராசரி மனிதனிடத்திலும் குடும்பத்திலும் உங்களுடைய மனைவியிடத்திலும் குழந்தைகளிடத்திலும் தாய் தந்தையிடத்திலும் இந்த தர்க்கங்கள் நீங்கள் ஈடுபடுகிற பொழுது நிறைய உறவுகளை இழந்திருக்கிறார்கள். அதனால் இந்த ஆதிக்கத்தில் பிறக்கிறவர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நீங்களும் இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் தர்க்கம் செய்யாதீர்கள். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் தர்க்கம் ஏற்படுகிற பொழுது முடிந்தவர்கள் நீங்கள் பின்வாங்கிக் கொள்ள வேண்டும். இருக்கலாம் என்று சொல்லி வந்துவிட்டால் உங்களுக்கு நட்பாவது மிஞ்சும். உங்கள் கருத்தையே நீங்கள் திணிக்க விரும்புவீர்கள். அதுதான் உங்கள் கிரகத்தினுடைய அமைப்பு. ஆனால் அது உலக நன்மைக்காகவும் பொது வாழ்க்கைக்காகவும் பயன்படுத்த வேண்டுமே தவிர சராசரி வாழ்க்கையில் அதை நீங்கள் பயன்படுத்துகிற பொழுது இன்றைக்கு நிறைய உறவுகள் இழந்திருக்கிறார்கள், நிறைய நட்பை இழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட துடுக்குத்தனமாகவே கருத்துக்களையும் வெளியிடுவார். காரணம், அவர்களுக்கு உடலிலும் சக்தி இருக்கும், அறிவு பலமாக இருப்பதனால் இப்படிப்பட்ட சமூக மாற்றத்துக்காக தரக்கூடிய ஒரு அறிவை சராசரி மனிதரிடத்தில் தயவு செய்து நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய துன்பங்களை அனுபவித்தவர்களை நாம் சந்திக்கிறோம். அதனால் உங்களுக்கு அந்த அனுபவங்கள் இருக்கக்கூடும். அதனால் நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் எல்லோரையும் நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிரகம், எல்லா கிரகமும் எல்லோரையும் நண்பராக ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் அந்த 4ஆம் தேதியில் பிறப்பவர்களை அனைவரும் நண்பர்களாக பார்ப்பார். ஆனால் பக்கத்தில் வந்தவுடன் விமர்சனம் செய்ய ஆரம்பிப்பார்கள். அவர் ஆரம்பத்தில் அப்படி தான் சார் இருந்தார், இப்போ இப்படி இல்லை, அப்படி மாறிட்டார் அப்படின்ட்டு உங்களுடைய அவருடைய நண்பர்கள்ட்டே போய் சொல்லுவார், அவர் போய் அங்கே சொல்லுவார். இதனால் என்ன ஆகும், உங்களை இப்படி சொன்னார்கள் அப்படி சொன்னார்கள் என்று சொல்லி ஒரு பிளவுகளுக்கு அது வழிவகுத்து விடும். அதனால் முடிந்தவர்கள் விமர்சனத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்களை விமர்சனம் செய்கிற பொழுது உங்கள் மனம் தாங்காது. காரணம், உங்களுடைய கிரகத்தினுடைய சக்தியை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். நீங்கள் முழுக்க முழுக்க மனம் சம்பந்தப்பட்ட கிரகம். ராகு பகவானுக்கு தலைதான் இருக்கிறது, உடம்பில்லை. அதனால்தான் அவர் பிரம்மாண்டம். எவ்வளவு ராகு திருப்தி அடையாத ஒரு கிரகம். ஜாதகத்தில் ராகு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தையே திருப்திப்படுத்த முடியாது என்று சொல்வார். 4ஆம் இடத்தில் இருந்தால் அவர் எப்படிப்பட்ட வீடு மனைவி கட்டி கொடுத்தாலோ இவர்கள் தான் அதில் ஒரு குறையை கண்டுபிடித்து விடுவார்கள். காரணம், இதெல்லாம் கோள்களின் கோலாட்டம். இதில் நீங்கள் மாட்டிக்கொண்டு வாழ்க்கையை நீங்கள் துளைத்து விடக்கூடாது என்பதற்காக சொல்லுகின்றேன். அதனால் நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சக மனிதர்களோடு உங்களுக்கு ஒரு அறிவு இருப்பதைப் போல அவனுக்கும் இருக்கும் என்பதை உணர். உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது என்பதற்காக ஆங்கிலமே ஒன்று இல்லை, நீங்கள் கற்றுக்கொண்டு வந்த பிறகுதான் அதை நம்புவேன் என்று சொன்னால், உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருக்கிறது, அத்தனை மொழியை நான் கற்றுக்கொண்ட பிறகுதான் அந்த மொழியை நம்புவேன் என்று சொல்லுவது போன்று உங்களுடைய வாதங்களும் பிரதிவாதங்களும் இருக்கும். அதனால் நீங்கள் முடிந்தளவு தர்க்கங்களை குறைத்து கொண்டு உங்களுடைய சுதந்திரமாக இருக்க விரும்புவீர்கள். அதனால் இவர்களை சுதந்திரமாக விட்டுவிட்டால் எல்லா வெற்றியும் வரும். இவர்கள் சுதந்திரத்தில் யார் கை வைக்கிறார்களோ, அது மனைவி வைத்தாலோ, அது கணவன் வைத்தாலோ, தகப்பன் வைத்தாலோ, நண்பன் வைத்தாலோ அங்கு பிரச்சனை வெடிக்கும். ராகு என்பதில் பாம்பு, அது ஒரு புத்தில் இருக்காது, அது போய்கொண்டே இருக்கும், இடம் தேடி போய்கொண்டே இருக்கும். அதுபோல அவருடைய சுபாவம். அதுபோல் அப்படிப்பட்ட துறைகளை தேர்ந்தெடுங்கள். அப்படிப்பட்ட துறைகள் பத்திரிகை துறை, அமினேஷன் துறை என்று சொல்வார்கள். இந்த டெக்னாலஜி சம்பந்தப்பட்டது. உங்களுடைய அறிவை பயன்படுத்தி சுதந்திரமாக பயன்படுத்தி அரைச்சமாகவே அரைக்கக்கூடிய தொழில்களில் உங்களால் வெற்றி அடைய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஹோட்டல் தொழில் எடுத்துக்கொள்ளலாம், அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக நம்ம செய்ய முடியும். இப்படி உங்களுடைய சுதந்திரத்திற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய துறைகளை தேர்ந்தெடுக்கிற பொழுது நீங்கள் மாபெரும், உங்களுடைய குணமே அதுதான். இரண்டே குணம், எல்லா விஷயங்களையும் நான் அறிந்திருக்க வேண்டும், நான் சுதந்திரமாக இருக்க வேண்டும். புகழுக்கு மயங்காத ஜாதகங்கள், புகழுக்கு அனைவருமே மயங்குவார்கள். ஆனால் இவர்கள் வாழ்க்கையை திருப்தியாக அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய லட்சியம். அப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிற உங்களுக்கு உறவுகள் முக்கியம், சொந்தங்கள் முக்கியம், நண்பர்கள் முக்கியம், வேலையாட்கள் முக்கியம். அதனால் நீங்கள் அதையெல்லாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் பிறருடைய குறைகளை நீங்கள் பெரிதாக படுத்தாமல், அப்படி அவர்கள் இருந்தால் விலகிவிடுங்கள், தவறில்லை. ஆனால் விமர்சனம் செய்யாதீர்கள். விமர்சனங்களை குறைத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியடையும். இது சமூக மாற்றத்துக்குரிய சக்தி. இதனுடைய சக்தி விநாயகரனுடைய சக்தி. உக்காந்த இடத்துலேருந்தே அனைத்தையும் சாதிக்கக்கூடிய தெய்வம் விநாயகர் பெருமான். அதுபோல உங்களிடமும் அந்த சக்திகள்லாம் இருக்கும். இதை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்தினால் மாபெரும் வெற்றியை உண்டாக்க முடியும். இவர்கள் சாதாரண நிலையிலிருந்து இன்றைக்கு பார்லிமெண்ட் வரலும் உயர்ந்தவர்களெல்லாம் எனக்கு தெரியும். அதனால் உங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். வேத வேதாந்தங்களை மிகவும் கவரப்படக்கூடிய ஜாதகம். அதனால் 4ஆம் தேதியில் பிறந்தவர்கள் உங்களுடைய அறிவை நீங்கள் விஸ்தரணித்து செல்லுங்கள். ஆனால் அந்த அறிவை எங்கு செலுத்த வேண்டுமோ அங்கு செலுத்துங்கள். உங்களுக்கு தெரியும் என்பதற்காக சராசரி மனிதர்களிடத்தில் நீங்கள் அதை செலுத்துகிற பொழுதுதான் பிரச்சனை ஏற்படுகிறது. எங்கே உங்களுக்கு முரண் ஏற்படுகிறதோ அந்த இடத்தில் நீங்கள் பின்வாங்கி கொண்டால் உங்களுக்கு உறவுகள் மிஞ்சும், வாழ்க்கை வளம் பெறும், உங்களுடைய தொழில் செய்கின்ற இடம், உங்களுடைய பதவி உயர்வு, இவை அனைத்துமே வெற்றியடையும். இல்லை என்றால் நீங்கள் ஒரு மேலதிகாரியை பற்றி விமர்சிக்கக்கூடும். அது அவருக்கே போய் அவருக்கு அதுக்கே போய்விடும். நீங்கள் தெரியாது என்று யாரோடும் சொல்லிக் கொண்டிருப்பீர்கள், அவர் அப்படி இப்படி என்று உங்களை அறியாமல் அது சொல்ல வரும். அதனால் இதையெல்லாம் கட்டுப்படுத்தி கொள்ள நீங்கள் தியானம் செய்யுங்கள், மனதை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். உணவு முறைகளிலே கார உணவை குறைத்துக் கொள்கிற பொழுது கோப தாபங்களில் நீங்கள் தப்பிக்க முடியும். அதனால் உங்களுடைய இந்த ஆராய்ச்சி, அறிவு, ஆற்றல், புதுமை இவைகளை உங்கள் தொழிலில் பயன்படுத்தி நீங்கள் வெற்றியடைந்தால் மாபெரும் வளர்ச்சி அடைய முடியும். உங்களுடைய சுதந்திரமான அனைத்து தொழில்களிலும் நீங்கள் வெற்றி அடையலாம். வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு உத்தியோகங்கள், இன்றைக்கு கம்ப்யூட்டர் சம்பந்தமான புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள், விஞ்ஞானம், கெமிக்கல், இந்த மாதிரியான துறைகளில் மாபெரும் வெற்றியை நீங்கள் அடைய முடியும். அதனால் நீங்கள் இந்த குணங்களை உங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துங்கள். தர்க்கத்துக்கு தயவு செய்து பயன்படுத்தாதீர்கள். நீங்கள் அப்படி பயன்படுத்துகிற பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் பின்னடைவுகள் ஏற்படும். அதனால் இந்த அறிவை மேடையில் பேசலாம், புத்தகங்களில் எழுதலாம், அங்கு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வலுவாக வைக்கலாம். ஆனால் சராசரி மனிதர்களிடத்தில் இதை தவிர்த்து உங்களுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே இந்த சக்தியை பயன்படுத்தினால் ராகு ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் 100க்கு 100% வெற்றியடைந்து அனைவருடைய மனதையும் கவர்வார்கள் என்பதில் சந்தேகமில்லை என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.